Hello friends, welcome to Pattiamma Samayal. இன்றைக்கி நம்ம வந்து 48 பொருள் போட்டு சத்து மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்குறோம். ரொம்ப ஹெல்த்தியானது இது. சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். நம்ம இதில் கூழும் காய்ச்சலாம், சத்து மாவு உருண்டை மாதிரி செய்யலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் வந்து எல்லா பொருளையும் தனித்தனியாக ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து, அரிசி, சிவப்பரிசி, மூங்கில் அரிசி, கைக்குத்தல் அரிசி, பாசிப்பருப்பு, சுண்டல், மொச்சை, தட்டைப்பயிறு, டபுள் பீன்ஸு, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், தட்டைப்பயிறு, கொள்ளு, இது மாதிரி எல்லா ஒரு 40 ஐட்டம் போட்டிருக்கேன்.
இது கூட வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு, சுக்கு, ஜவ்வரிசி, கம்பு, கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையுமே தனித்தனியாக எல்லாத்தையும் வறுத்து காய வைக்கணுங்க.
இது கூட வந்து நான் கொஞ்சம் சுக்கும் கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு வறுத்து தனியாக அரைச்சிக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறம் வெயிலில் நல்லா ஒரு 2 நாள் நல்லா ஃபுல்லாக காய வைக்கணும். பாருங்கள், நான் இப்படி வெயில் நல்லா ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கணும். இதில் நான் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவு போட்டிருக்கேன். இது கூட நான் கொஞ்சம் வெள்ளரி விதையும் பூசணி விதையும் சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து மட்டும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து தனியாக ஒரு கிலோ தனியாக வாங்கி வறுத்து அரைச்சிருக்கேன். இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. சுக்கெல்லாம் போட்டிருக்கறனால கொஞ்சம் கப்பி கப்பியாக வரும். அதை வந்து நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். ஜலிச்சு எடுத்துட்டோம்னா நல்லா நமக்கு வண்டெல்லாம் சீக்கிரம் வைக்காது. இது ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு யாராவது சத்து மாவு தேவைன்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சத்து மாவு தயார்.